பூரா திருட்டு பயிலுங்க. இதை நான் சொன்னதுக்காக எனக்கு எதிராக அறநிலைத்துறையில வேலை பார்த்த அதிகாரிகள் 40 இடத்துல FIR கொடுத்துருக்கு. ஏன்னா கோவிலுக்கு பேசுறியா நீ, உன் குறவளைய திருகுவேன். அதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையா. பழனி முருகன் கோயில் பணத்தை திருடி, அந்த வார்த்தை கரெக்டான வார்த்தை தான் போடுறேன். ஏன்னா அந்த பணத்தை எடுத்து உபயோகித்துன்னெல்லாம் சொல்லணும்னா முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுல கணக்கு கொடுத்துருக்கணுமா இல்லையா? கோவில் பணம் இது சேகர் பாபுவோட தப்பனார் பணம்னு சொன்னா நான் கேட்க மாட்டேன். அல்லேலியா பாபுவா சேகர் பாபுவோ உங்க விருப்பம் போல நீங்க சொல்லிக்கலாம். கோவில் பணத்தை திருடி அதுக்கு ஏண்டா கணக்கு கொடுக்கலன்னு கேட்டா தப்பு இல்லை. இல்லை, அந்த மாதிரிதான் எல்லா கோவிலுடைய சொத்துக்களை பார்த்தா திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 6/7/21 சுவோமோட்டோ கேஸில் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவுலு அவர்களும் அடங்கிய 2 உறுப்பினர் பெஞ்சு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதுல 75 டைரக்டிவ்ஸ் இருக்கு. ஆனால் அதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இது 6 வாரத்திற்குள் அறநிலைத்துறை Tamilnadu டில் இருக்கின்ற எல்லா கோவில்களுடைய ஒரு ஒரு கோவிலுக்கும் இருக்கின்ற மொத்த நிலம் எவ்வளவு, அதில் கோவில் நிர்வாகத்தின் கீழ் பராமரிக்கப்படுவது எத்தனை நிலம், அதுல கோவில் தனியாருக்கு குத்தகைக்கு கொடுத்த நிலம் எவ்வளவு, ஆக்கிரமிப்பில் இருக்கின்ற நிலம் எவ்வளவு, இந்த 4 கேட்டகரி. இதுக்கு இன்னி வரைக்கும் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசு பதில் சொல்லல. நீதிமன்றத்திற்கு 6 வாரத்துல ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி அந்த சுவமோட்டோ கேஸ் ஜட்ஜ்மெண்ட் 75 இதுக்கு டைரக்டிவ்ஸ்க்கு இவங்க பதில் சொல்லலை. காரணம் என்ன? பூரா திருட்டு பயிலுங்க. இதை நான் சொன்னதுக்காக எனக்கு எதிராக அறநிலைத்துறையில வேலை பார்த்த அதிகாரிகள் 40 இடத்துல FIR கொடுத்துருக்கு. ஏன்னா கோவிலுக்கு பேசுறியா நீ, உன் குறவளைய திருகுவேன். அதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்கு. ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை 26 தேர்தலில் அடித்து விரட்டினால் ஒழிய ஹிந்து கோவில்களை காப்பாற்ற முடியாது.